அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமின் நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். ரலியல்லாஹு அன்ஹு வ ரலு அன்ஹு. சதகல்லாஹுல் அலீம். وقال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسول النبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய தூதர் ஹாத்தமுன் நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை சற்றும் சிராமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையான குர்ஆனிலே கூறுகின்றான், நான் அவர்களை புரிந்து கொண்டேன், அவர்கள் என்னை புரிந்து கொண்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். ஏன் அல்லாஹ் தஆலா அவ்வாறு கூற வேண்டும்? ஏனென்று சொன்னால் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுடன் சேர்ந்து அமல் செய்தார்கள். மேலும் சஹாபாக்கள் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள். அதற்காக அல்லாஹ் தஆலா அவர்களை புரிந்து கொண்டான். இப்படிப்பட்ட சஹாபாக்களில் இறுதியாக உயிர் நீத்த அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி உங்களிடம் ஒரு சில வார்த்தையை கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இயற்பெயர் என்பது ஆமீராக இருந்தாலும் கூட அவர்கள் அபூ துஃபைல் என்கிற பெயரிலே அவர்கள் பிரபலியமாக அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு பிறக்கிறார்கள். இவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹயாத்துடன் பெற்றுக்கொண்ட நாட்கள் என்பது 8 ஆண்டுகள் முழுமையாக பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த 8 ஆண்டுகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்கள் கண்ணால் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்திலே ஒரு முறை கூட பேசியதல்ல. தான் பார்த்ததை பற்றி தான் அறிவிக்கிறார்கள். நான் எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன் என்பதாக அறிவிக்கும் பொழுது அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்திற்கு நடுவில் இருக்கும் பொழுது நான் அவர்களை பார்த்தேன் என்பதாக கூறுகிறார்கள். மற்றொரு முறை கூறுகிறார்கள், அவர்கள் ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடும் பொழுது நான் பார்த்திருக்கேன் என்பதாக சொன்னார்கள். இன்னொரு முறை கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜான ஹஜ்ஜத்துல் விதாவிற்கு செல்லும் பொழுது அவர்களுடன் நானும் சென்றேன். அப்பொழுது எனக்கு அவர்களுடைய பார்க்கக்கூடிய பாக்கியம் என்பது அதிக அதிகமாக கிடைத்தது. என்றாலும் கூட என்னால் அவர்களிடத்திலே பேச முடியவில்லை என்பதாக கூறுகிறார்கள். இவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் தன்னுடைய மகனான மூசாவை எந்த அளவிற்கு நேசித்தார்களோ அந்த அளவிற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருந்தார்கள். இவர்கள் அஹ்லு பைத்துகளையும் அவ்வாறு நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் மற்ற சஹாபாக்களை இவர்கள் திட்டவில்லை. இவர்கள் ஒரு முறை மக்காவின் கடைகளில் சென்று பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு சொல்கிறார்கள், வருத்தப்பட்டு சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹை பார்த்த கண்கள் மரணித்து விட்டது. ரசூலுல்லாஹை இறுதியாக பார்த்தவன் நானாக இருக்கின்றேன். நானும் மரணித்து விட்டால் இந்த சஹாபி என்ற சாப்டர் என்பது குளோஸ் ஆகிவிடும் என்பதாக அவர்கள் எண்ணி வருந்துகிறார்கள். இதற்கடுத்து இந்த உம்மத்திற்கு யார் நேர்வழி காட்டப் போகிறார் என்று எண்ணி அஞ்சினார்கள். இவர்களுடன் கடைசியாக இருந்த மூன்று சஹாபாக்கள் Anas ibn Malik, Sahl ibn Said, Mahmud ibn Rabi என்றாலும் கூட இவர்கள் பல்வேறுபட்ட ஊர்களில் சென்று இந்த மூன்று சஹாபாக்கள் மரணித்து விடுகிறார்கள். ஹிஜ்ரி 100 வரும் பொழுது எந்த ஒரு சஹாபாக்களும் இல்லை, அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர. இவர்களும் இறுதியாக 110 ஹிஜ்ரி 110 வரும் பொழுது இவர்களும் இறுதியாக ஷஹீதாகி இவர்களும் மரணித்து விடுகிறார்கள். எனவே சஹாபாக்களை அதிக அதிகம் நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கு தந்தார்கள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.